என்னுடைய தாயாருடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது நல்ல ஒரு அவங்களோட தகப்பனார் ஒரு நல்ல தொழில் அதிபர், நல்ல ஒரு சௌகரியமான வாழ்க்கை வாழ்ந்தாங்க. ஆனா திருமணம் பண்ணினதுக்கு அப்புறம் அவங்க ஊழியத்துல முழு நேரமா இருக்கிறதுனால அநேக கஷ்டங்கள், அநேக பண தேவைகள். ஆனாலும் யாராவது வந்து கேட்டாங்க, இல்லை எனக்கு என்னுடைய அப்பாவோட ஃபேமிலியில் ஏதாவது ஒரு பிரச்சனை, என்னுடைய தகப்பனாருடைய மூத்த அண்ணன் அவர்களுக்கு அடிக்கடி சுகவீனம் ஆவாங்க, அடிக்கடி ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர். என்னுடைய அம்மா சொல்லுவாங்க, நம்மளுக்கே இருக்காது, ஆனாலும் கொடுப்போம். ஹல்லேலூயா. நம்முடைய தேவைகளுக்கே இருக்காது தான் சில நேரம். ஆனால் ஒருத்தங்க தேவையா இருக்கும் பொழுது நம்ம கையை நீட்டினோம் ஆனால் அதை விட பெரிய ஆசீர்வாதம் எதுவுமே இல்லை. ஹல்லேலூயா. மற்றவர்களுக்கு நாம் ஆசீர்வாதமா இருக்கிறதை காட்டிலும் ஒரு பெரிய ஆசீர்வாதம் இல்லை. இன்றைக்கு ஒருவேளை எதுக்கு அவங்களுக்கு கொடுக்குறீங்க, எதுக்கு உங்க அம்மாக்கு செய்றீங்க, எதுக்கு உங்களுடைய சகோதரனுக்கு செய்றீங்க என்று சொல்லி ஒருவேளை நீங்க பேசிக்கொண்டு முறுமுறுத்து கொண்டு வரீங்களா? உங்களுடைய உயர்வு, உங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு அல்ல, உங்கள் நிமித்தம் மற்றவர்களை ஆசீர்வதிப்பதற்கே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். ஹல்லேலூயா.